அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக மறதி என்பது, ஞாபக சக்தி என்பது இரண்டுமே அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிஅமத். ஒரு பொருளை வீட்டில் எங்கே வச்சோம் அப்படின்னு சொல்லி மறந்துடுறோம். எதெல்லாம் நம்ம ஸ்கூலில் பிள்ளைகள் படிக்கிறாங்களோ அதை மனப்பாடம் செய்கிறாங்க, எக்ஸாம் ஹால் வர நேரத்தில் மறந்துடுறாங்க. ஆக ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது மறதி சில நேரங்களில் நமக்கு இடையூறாக இருக்குது. சாவி எங்கே வச்சோம் தெரியலையே, பணத்தை எங்கே வச்சோம் தெரியலையே, படித்தோம் மறந்துடுச்சு. ஒரு பக்கத்தில் மறதி என்பது ஏன் இப்படி இருக்குது, மறதி இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காதான்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அதை நம்ம தவறாக நினைக்கக்கூடாது. மறதி என்பதும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு நிஅமத். நம்ம படிக்கக்கூடியதை மனப்பாடம் செய்யக்கூடிய ஒன்றை தான், படிக்கக்கூடியதை மனப்பாடம் செய்யக்கூடிய ஒன்றை தான் நம்ம மறக்கும் பொழுது அது தவறாக கருதுகிறோம். அதே நேரத்தில் நமக்கு பிரியமானவர்கள் மரணித்து விட்டார்கள், நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய இவைகளெல்லாம் அந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஞாபகமாக இருக்கும் பொழுது கவலைப்பட்டு கொண்டே இருப்போம், நினச்சி அழுதுகிட்டே இருப்போம். அந்த நினைவுகள் மறக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசித்து பார்க்கணும். அந்த மௌத்தா போனது, மரணித்தது நினப்பிலேயே இருக்குது, மறக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமா? ஒரு பயத்தோடு இருப்போம், அதே சிந்தனை கவலையை அழுதுகிட்டே இருப்போம். அப்போ இதுவும் ஒரு மறதி தான் கண்ணியத்திற்குரித்தானவர்களே. ஆக மறதியும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு உண்டான ஒரு நேமத், ஞாபக சக்தியும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு உண்டான ஒரு நேமத். பொதுவாக இன்றைக்கி சின்ன பிள்ளைகள் 5வது படிக்கிறாங்க, 6வது படிக்கிறாங்க, 10th 11th 12th, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுவாக மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்கள், காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள், எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயம், ஞாபக சக்தியை நாம் அதிகரித்து கொள்ள வேண்டும். ஞாபக சக்தியை அதிகரித்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் எல்லாருமே ஆர்வம் கொள்வோம். அதற்காக என்ன வழி அப்படின்னு சொன்னால் சில அமல்கள், அதை நம்ம பேணுதலாக செய்யும் பொழுது ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கும். முதலாவது, அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, குர்ஆன் ஓதுவது, நோன்பு வைப்பது, மிஸ்வாக் செய்வது, இந்த மூன்றும் ஒரு மனிதனுடைய ஹிஃப்ஸ் ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும்.
நஃபிலான நோன்பு திங்கக்கிழமை வைக்கலாம், வியாழக்கிழமை வைக்கலாம், இதெல்லாம் நஃபில். மாதத்தில் 3 நாள் இருக்குது, பிறை 13, 14, 15, இது கையாமுல் பீன்னு சொல்லுவாங்க. இந்த நோன்பு வைக்கலாம். அரஃபாவுடைய நோன்பு வருது, ஆஷுராவுடைய நோன்பு இருக்குது, நஃபிலான நோன்புகள். அதுமாதிரி ஃபர்லான நோன்பு ரமலான் மாதம் இருக்குது. பொதுவாக நோன்பு வைப்பதின் காரணமாக ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கும். அதே போல் குர்ஆனை ஓதுறது, தினமும் ஒரு ஜுசு, அரை ஜுசு, முக்கால் ஜுசு, கா ஜுசு, இல்லை ஒரு பக்கம் எது நம்மளால் முடியுமோ அமல் செய்கிறது. மூன்றாவது மிஸ்வாக். பேஸ்ட் எடுத்து ப்ரஷ் எடுத்து பல்லு வளர்க்குறதுங்கிறது தனி, அது இல்லை. மிஸ்வாக்குன்னு சொன்னால் அது ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எப்போதுமே மிஸ்வாக் கூடியவர்களாகவே இருப்பாங்க, மிஸ்வாக் செய்யக்கூடியவர்களாகவே நபி இருப்பாங்க. இந்த 3 அமல் செய்வதனால ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கும். அடுத்ததாக தினமும் ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு 21 தடவை ரப்பி ஷ்ரஹ்லி சதுரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி என்ற இந்த துஆவை, இந்த ஆயத்தை துஆ என்ற அடிப்படையில் 21 தடவை தினமும் ஓதணும். ஓதுவதின் காரணமாக ஒரு மனிதனுடைய இல்ம், கல்வியில் தரக்கி உண்டாகும், முன்னேற்றம் உண்டாகும், ஞாபக சக்தி கிடைக்கும். மூன்றாவது ஒரு அமல், தினமும் ஐங்கால தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ரு, லுஹர், அசர், மக்ரிப், இஷா ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சூரா அலம் நஷ்ரஹ் என்ற இந்த சூறாவை ஓதி தன் நெஞ்சு மேலே ஓதிக்கணும். ஆரம்பத்தில் சலவாத் ஓதிக்கணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலி. ஒரு தடவை சலவாத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் நஷ்ரஹ் லக சதுரக் வ வதஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கத லஹரக் வ ரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇதா ஃபரகத ஃபன்ஸப் வ இலா ரப்பிக ஃபர்கப். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா அலி சய்யிதினா முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலை. ஆரம்பத்தில் இறுதியிலையும் சலவாத், இடையில இந்த சூரா. சலவாத் நமக்கு தெரிஞ்சது, எது வேணாலும் ஓதிக்கலாம். இதை ஓதி தன்னுடைய நெஞ்சில் ஊதிக்கணும்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மனப்பாடம் செய்கிறது எதுவுமே சரி மறக்காமல் இருக்கும். அல்லாஹ் ஞாபக சக்தி அதிகப்படுத்தி கொடுப்பான். சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்களா, இதை இந்த மெத்தடில் இந்த மாதிரி ஓதி அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த பிள்ளைங்கள் மேலே ஊதி ஊதி விடணும். சின்ன பிள்ளைங்க யாருக்கும் ஓத தெரியாது, அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு அமல், நபியின் மீது அதிகம் அதிகமாக சலவாத்து சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்து சொல்வதின் காரணமாக மனன சக்தி உண்டாகும்.
பொதுவாக ஒரு காரியத்தை மறந்துட்டோம், ஏதோ சொல்ல ஒன்று நினச்சோம் மறந்துட்டோம், ஒரு பொருளை எங்கேயோ வச்சோம் மறந்துட்டோம். இப்போ என்ன செய்யுது? உடனே சலவாத்து ஓதணும். அந்த சலவாத்தினுடைய பரக்கத்தின் காரணமாக நிச்சயமாக சத்தியமாக நமக்கு எது மறந்து விட்டதோ அது நம்முடைய ஞாபகத்துக்கு வந்துவிடும். அனுபவபூர்வமான அமல். எனவே சலவாத்தையும் நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனன சக்தி அதிகமுடைய மக்களாக நம்மளை ஆக்குவானாக. அந்த மனன சக்தியை கொண்டு அவனுடைய குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக மனனம் செய்த ஹாஃபில்களாக ஆலிம்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.